மன வேதனை அடைஞ்சு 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 கடைசியில் என்னத்த ஒரு ஆசீர்வாதம்ன்ற அளவுக்கு அவர் போய் பேசுகிற அளவுக்கு இருந்துச்சு. அப்போ இந்த ஒரு மன வேதனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறது கூட நம்ம கண்ணுக்கு தெரியாது, அதை கூட ஏற்றுக்க முடியாதபடி போயிடும். அதனால தான் பிசாசு நம்ம மனசில் கவலையை, வேதனையை, துன்பத்தை கொடுத்து கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதத்தை அதை சுதந்திரிக்க முடியாதபடி நம்மளையே வெளியில் ஏற்றுற மாதிரி சில காரியங்கள் செஞ்சிருவான். இப்படி தான் சவுலோட வாழ்க்கையிலையும் செஞ்சனால தான் அவர் அவ்வளோ வேதனைப்படுறாரு. இருந்தாலும் ஆண்டவர் அவர் எவ்வளோ அழகாக நேசிச்சது. இருபத்தி ரெண்டாம் வசனம் பார்த்தீங்கன்னா, அழைக்கப்பட்டவர்களுக்குள்ளே தலைமையான இடத்திலே வைத்தான். அழைக்கப்பட்ட ஒன்று இல்லை ரெண்டு பேர் இல்லைங்க, முப்பது பேர் அழைச்சிருக்கிறாங்க. அந்த முப்பது பேர்த்துக்கு மேலேயே ஆண்டவர் நம்ம ஐயா சவுலை தான் உட்கார வைக்கிறார் தலைமையாக. எவ்வளோ ஸ்லாக்கியம். இன்றைக்கி நம்மளோட வாழ்க்கையில நினச்சி பாருங்களேன், நம்மளும் சில நேரத்துலலாம் எல்லா இடத்துலேருந்து வீழ்த்தப்பட்டிருப்போம், இல்லை ஒதுக்கப்பட்டிருப்போம், தாழ்த்தப்பட்டிருப்போம், இல்லைன்னா வீண வேணானே வச்சுருப்பாங்க. ஆனாலும் கர்த்தர் ஒரு இடத்துல நம்மளை உயர்வான இடத்துல வைப்பார். அப்போ அது நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்க முன்னாடி, ஒரு பாஸ்டர்ஸ்க்கு முன்னாடியோ இல்லைன்னா ஒரு பெரிய பிலீவர்ஸ்க்கு முன்னாடியோ இல்லை உறவுகளுக்கு முன்னாடி நம்மளை தலை உயர்த்தி வைப்பார் பாருங்களேன். அப்போ தான் தெரியும் என்னைய கர்த்தர் எதற்கு அழைச்சாரு அப்படின்னு சொல்கிறது.